இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பன்னீர் பர்கர். பர்கர்ன்றது பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, விரும்ப விரும்புகிறாங்க. வெளியில் போனாலும் சரி, ஹோட்டல் போனாலும் சரி, எல்லாருமே வந்து பர்கர்னால் ஒரு ஈர்ப்பு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வெஜிட் வெஜிடபிள் பர்கர் இல்லைன்னா வந்து சிக்கன் பர்கர் இந்த மாதிரி இது இருக்கும். பட் பன்னீர் பர்கர்ன்றது நம்ம ஒரு புதுசாக ட்ரை பண்ணுறோம். வீட்டில் வந்த கெஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி பன்னீர் பர்கர் இல்லை புது புதுவான விஷயங்கள் நீங்கள் வந்து செஞ்சு காட்டும் போதோ இல்லை வந்து செஞ்சு கொடுக்கும்போதோ அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். திருப்பி உங்களை ஃபோன் பண்ணி அது ரெசிபி கேட்பாங்க, அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். பன்னீர் பர்கருக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பர்கர் பன் ஒரு நம்பர், மயோனைஸ் அறுபது எம்எல், ஐஸ்பர்க் லெட்யூஸ் இரண்டு நம்பர், அவகாடோ பழம் நூறு கிராம், சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், தக்காளி நூறு கிராம், பன்னீர் முந்நூற்றி ஐம்பது கிராம், வெள்ளை மிளகுத்தூள் தேவைக்கேற்ப, உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் தேவைக்கேற்ப. இப்போ இது வந்து எப்படி செய்ய போகிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் செஞ்சு காட்டுறேன் அது எப்படி பண்ணணுன்ட்டு. இப்போ இந்த பேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரை பண்ணுற பேனில் நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேன் வந்து கிரில் டைப், அதாவது நான்ஸ்டிக் பேன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கோடு கோடாக வரும். இது எதுக்கு அப்படின்னீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரி ஒரு மீட் அதில் பண்ணாலும் சரி, ஃபிஷ் பண்ணாலும் சரி, இல்லை வெஜிடபிள் பண்ணாலும் சரி, அதில் அந்த கிரில் மார்க் இருக்கும். இதுதான் ஹோட்டலில் வந்து உங்களுக்கு கிடைக்கிற அந்த கிரில் மார்க் வீட்டில் எப்படி கிடைக்கும்னு நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க. அதனால் வீட்டில் டொமஸ்டிக்காக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான்ஸ்டிக்கில் வந்து இந்த மாதிரி கிரில் பேன் வருது, அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா அது பார்க்குறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். அது எப்படி செஞ்சீங்கன்னு பார்க்குறவங்க சாப்பிட்றவங்களுக்கும் வித்தியாசமாக தெரியும். அது பன்னீர் ஏன் வந்து நம்ம பன்னீர் பர்கர் எடுத்தோம், வேறு எதுவும் எடுக்கல அப்படின்னா, பன்னீர் வந்து பாலில் செய்கிறது. இது வந்து ஒரு நல்ல காட்டேஜ் சீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இது வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டொமக் ஃபுல் ஆகும். நீங்கள் ஒரு பர்கர் இது சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மீல் சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதுலேயே உங்களுக்கு வந்து ஸ்டொமக் ஃபுல் ஆகிடும். அதனால தான் இப்போ நம்ம பன்னீர் செலக்ட் பண்ணியிருக்கோம். பேனை முதல்ல வந்து ஆன் பண்ணிட்டு சூடாக ஆக்கிட்டு, இந்த கிரில் மார்க்கு வந்து எப்படி வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பேன் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சூடாக இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த கிரில் கலர் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பிளா பேனை வந்து நல்லா சூடாக்கிக்கிட்டு முதல்ல, அதுக்கப்புறம் தேவைக்கேற்ற மாதிரி அதில் நீங்கள் எண்ணெயை போட்டுக்கலாம். நிறைய பேருக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பட்டர் யூஸ் பண்ணலாம். வெண்ணெய் பட்டர் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து டேஸ்ட் இருக்கும், அதே மாதிரி நல்ல கலர் வரும். ஆனால் பட்டர் நிறைய பேர் இப்போ அவாய்ட் பண்ணுறாங்க.
ஹெல்த் ரீசன்னாலையும் இல்லை வேறு ஏதாவது அவங்களோட டயட் ரீசன்னாலையும் பட்டரை நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்க. அதனால் நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து ரிஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நான் உங்களுக்கு முன்னே சொன்ன மாதிரி பேன் வந்து சூடாக இருக்கும்போது, அந்த சூடு ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த டெம்பரேச்சர் தெரியும் உங்களுக்கு. நான் முன்ன சொன்ன மாதிரி குக்கிங்கில் வந்து ஃபார்முலாஸு இல்லை ரொம்ப ரூல்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யலாம். இது இந்த மாதிரி சூடாகும் போது நீங்கள் வைக்கும்போது அந்த சவுண்டு வருது பார்த்தீங்களா, அந்த சவுண்டு தான் வந்து அதுக்கான விஷயங்கள். இதில் வந்து பன்னீர் வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, நீங்கள் முன்னாடியே மேரினேஷன் பண்ணி வைக்கலாம். சால்ட்டு, பெப்பர், இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும்னா சில்லி ஃப்ளேக்ஸ், அந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே மேரினேட் பண்ணி வைக்கலாம். இல்லை இந்த மாதிரி பண்ணும்போது இதுலேயும் சேர்த்து அது மேரினேட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் ப்ளைனாக செஞ்சு காட்டுறேன். நான் உங்களுக்கு இந்த பர்கரில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து வெங்காயம், தக்காளி, லெட்யூஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபில்லிங் வச்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம அதுலேயும் கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்ன பண்ணுறோம், எப்படி பண்ணுறது அது பார்க்கலாம். இப்போ வந்து ப்ரெட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. சானி பர்கருக்கு நீங்கள் ப்ரெட்டு யூஸ் பண்ணும்போது அந்த ப்ரெட்டு வந்து ட்ரையாக இருக்கும். அதாவது சாப்பிடும்போது வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் அதில் வந்து மயோனைஸ், இல்லை மயோனைஸில் வந்து எக் மயோனைஸ் வருது, எக் இல்லாமல் மயோனைஸ் வருது. அதனால் அந்த மாதிரி பேக்கெட் வந்து நிறையா சூப்பர் மார்க்கெட்லேயே உங்களுக்கு ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். வெளியில் போய் வாங்கி நம்ம சாப்பிட்றதோட வீட்லேயே நம்ம பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி ப்ரெட்டுக்கு வந்து மயோனைஸ் அந்த மாதிரி ஏதாவது, இல்லை பிரெட் ஸ்ப்ரெட், சீஸ் ஸ்ப்ரெட் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் போடும்போது நீங்கள் கடித்து சாப்பிடும்போது அந்த ஹார்ட்னஸ் தெரியாது, அது வந்து ரொம்ப சாஃப்டாக தெரியும். அதனால் அந்த மயோனைஸ் நம்ம யூஸ் பண்ணுவோம். மயோனைஸ்க்கு மேலே இப்போ நம்ம வந்து இது கூட என்ன சேர்த்துக்க போகிறோம் அப்படின்னா அவகாடோ பழம். அவகாடோ பழம் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக வந்து லிவர், உங்களுக்கு லிவரில் இருக்க அந்த மாதிரி சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த அவகாடோ பழம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அவகாடோ பழம் வந்து நம்ம முன்ன சொன்ன மாதிரி அது சேர்த்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா தக்காளி, அதுக்கப்புறமேட்டு உப்பு, உங்களுக்கு எந்த மாதிரி உப்பு வேணும்? நிறைய பேருக்கு உப்பு கொஞ்சம் நிறையா சாப்பிடுவாங்க, இல்லை உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு மயனஸ், ஏன்னா அது உங்களுக்கு ஒரு க்ரிப் கிடைக்கும். இது எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு அழகாக ஒரு பேஸ்ட் மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு பன்னீர் அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த தான் கிரில் மார்க் நான் சொன்னது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி மார்க் வந்து இந்த மாதிரி பேனில் மட்டும் அழகாக வரும். இதை வந்து இந்த கிரில் மார்க் வந்து உங்களுக்கு எல்லா வித விஷயத்துலையும் வரும். இப்போ வந்து ஒரு சிக்கன் நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா மேலே வந்து கிரில் வரும். இது ஒன்று தான் நமக்கும் ஹோட்டலுக்கும் உள்ள வித்தியாசம். வீட்டில் இந்த மாதிரிலாம் எப்படி செய்கிறோம், வெளியில் தான் இந்த மாதிரிலாம் கிடைக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. வீட்லேயும் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறோம். இப்போ உங்களுக்கு பன்னீர் ரெடி ஆயிடுச்சு, குக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் burger இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மயோனைஸ் இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா இதில் நீங்கள் வந்து சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். இல்லை இன்னும் காரமாக வேணும்னா டொபாஸ்கோன்னு ஒரு சாஸ் விற்கிது சூப்பர் மார்க்கெட்டில், அது கொஞ்சோண்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். முதல்ல மயோனைஸ் ப்ரெட்டில் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அது தடவிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் பர்கரில் வந்து நீங்கள் மேலே சீஸ் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நார்மலாக சிக்கன் burger, வெஜிடபிள் burger நீங்கள் பாடும்போது அதில் வந்து சீஸ் வைப்பாங்க. இதில் நீங்கள் சீஸ் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு இப்போ மைனஸ் வச்ச பிறகு அதில் வந்து லெட்யூஸ், லெட்யூஸ்ன்றது இது ஒரு நல்ல விஷயங்கள். ஏன்னா வந்து சாலட் நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா லெட்யூஸ் நிறைய சேர்த்துக்குவாங்க. வெறும் லெட்யூஸ் இதில் வந்து ரொம்ப ரொம்ப விட்டமின் ஏ, விட்டமின் சி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஸோ லெட்யூஸ் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெடி பண்ண அந்த மிக்சர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு ஸ்பைசினஸ் வேணும்னா கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ், பச்சை மிளகாய் சேர்க்கக்கூடாது, சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா சில்லி சாஸ் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கணும்.
இதில் அவகோடோ இருக்கிறதுனால இதோட டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நார்மலாக இந்த மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அவகோடோ வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வீட்டில் கெஸ்ட் வரும்போது அவங்கள்ட்ட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்ப வித்தியாசமான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். இதுக்கப்புறம் பர்கரை வந்து க்ளோஸ் பண்ணுவோம். இதில் நீங்கள் கார்னிஷாக எது வேணால் வைக்கலாம். மேலே ஒரு சின்ன டொமேட்டோ கார்னிஷாக வைக்கலாம், அந்த மாதிரி வைக்கலாம். ஸோ burger ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து அக்கம்பனிமெண்ட் பார்த்திங்கன்னா வேஃபர்ஸ், அதாவது பொட்டேட்டோ உருளை சிப்ஸ் அந்த மாதிரி, இல்லை ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கு அக்கம்பனிமெண்ட்டாக இருக்கலாம். எந்த ஒரு இந்த மாதிரி சாண்ட்விச் burger இதுக்குலாம் வந்து ஒரு சாஸ் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அந்த சாஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இதில் டொமேட்டோ சாஸ் நீங்கள் சாப் சேர்த்துக்கலாம், இல்லை மயோனைஸ் சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்வீட் சில்லி சாஸ் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட்றவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் மீல் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். Paneer burger ready.